கோவை மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றியம் குருடம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஜங்கமநாயக்கன்பாளையம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் விருப்ப நிதியின் கீழ் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் மற்றும் துணை சுகாதார நிலையம் இன்று திறந்து வைக்கப்பட்டது. ரூபாய் பதினெட்டு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தையும் அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட துணை சுகாதார நிலையத்தையும் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் முறைப்படி திறந்து வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமாரை அங்கன்வாடி மைய குழந்தைகள் ரோசா பூக்கள் வழங்கி உற்சாகமாக வரவேற்றனர். இந்த திறப்பு விழாவில் மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு, ஆறுக்குட்டி, ஒன்றிய செயலாளர் கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து அருகில் கட்டப்பட்டுள்ள துணை சுகாதார நிலையத்தையும் பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றியும் திறந்து வைத்தார். பின்னர் கர்ப்பிணி பெண்களுக்கு தாய் சேய் நலப்பெட்டகங்களையும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மருந்து பெட்டகங்களையும் வழங்கியுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய உதவி செயற்பொறியாளர் பாலகிருஷ்ணன், ஊராட்சி செயலர் சண்முகம், துணை சுகாதார நிலைய மருத்துவர், திமுக மகளிர் அணியினர், கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.